அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புயலில் மாயமான ஒரு ஜீவசமாதியின் கதை. தொழில் செய்பவர்களை காக்கும் காங்கேயம் siddhar. நாகை மாவட்டம் நாகூரில் இருக்கும் தர்காவை தெரியாதவர் இருக்க முடியாது. ஆனால் அதே நாகூரில் மறைந்து கிடந்த மகான் ஒருவர் தன்னை வெளிப்படுத்திக் கொண்டதாக அன்பர்கள் சிலர் நமக்கு தகவல் அளித்தார்கள். இதையடுத்து நாகூருக்கு புறப்பட்டோம். நாகப்பட்டினத்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கடற்கரை நகரம்தான் நாகூர். ஊருக்குள் நுழைந்து சில தெருக்கள் வழியாக எங்களை ஆட்டோ ஓட்டுநர் அழைத்துச் சென்றார். சற்று நேரத்தில் ஒரு சுடுகாட்டின் அருகில் நிறுத்திவிட்டு இறங்கிக் கொள்ளுங்கள் எனச் சொன்னபோது நாங்கள் உண்மையாகவே அதிர்ச்சியடைந்தோம். ஆனால் அந்த ஆட்டோ ஓட்டுநர் எங்களை சரியான இடத்தில்தான் இறக்கிவிட்டிருந்தார். நாகூர் சுடுகாட்டின் அருகில்தான் காங்கேயம் siddhar பீடம் அமைந்திருக்கிறது. காங்கேய siddhar பீடம் என்ற பெயர் பலகை நம்மை வரவேற்றது. உள்ளே சென்று பார்த்தபோது தகரக் கொட்டகையின் அடியில் இளைப்பாறிக் கொண்டிருந்தார் காங்கேயம் siddhar. ஆலயத்தின் பின்னால் கருவறை கட்டுவதற்காக கற்களை செதுக்கிக் கொண்டிருந்தார்கள். புதிய ஆலயமாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டபோது அதனை இல்லை என மறுத்தார்கள் அங்கிருந்தவர்கள். ஆம், காங்கேயம் siddhar பதினான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் என கூறுகிறார்கள். நாகூர் கடற்கரை நகரம் என்பதால் அடிக்கடி புயல் தாக்குவது மிகச் சாதாரணம். அப்படித்தான் இரண்டு முறை புயல் தாக்குதலுக்கு காங்கேய siddhar மடம் இலக்காகி அழிந்துவிட்டதாக கூறுகிறார்கள்.
ஐயா கட்டடம் வந்து பழைய தேக்கில் நல்ல பெரிய கட்டடமாக இருந்துச்சு. அப்புறம் போக போக அது கட்டடம் இடிஞ்சு ரொம்ப கே இல்லை, எல்லாம் பெரிய கட்டடமாக இருந்தது. பெரிய தேக்குன்னா நல்லா பழைய தேக்கு மரம் நல்லா பெரிய பில்டிங்காக இருந்துச்சு. கல் கட்டடம் தான். எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு முடிவே. ஆமாம் ஆமாம். அப்படியே இடிஞ்சு தரமட்டமாக போயிட்டு அதை சரியான கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை. லிங்கம் வந்து கீழே புதஞ்சு கிடந்துச்சு. அதெல்லாம் எடுத்து வச்சு சீரமைச்சு இப்போ கொஞ்சம் சின்ன கொட்டாயாக போட்டிருந்தாங்க. மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பெரிய கொட்டாயை போட்டு இப்போ ச பக்கத்தில் மண்ணெல்லாம் அடித்து நல்லா இது பண்ணாங்க.
காங்கேய சித்தர் மடத்தில் இருந்த தேக்கு மரங்களை உள்ளூர் மக்களே மகான்களின் அருமை புரியாமல் தங்களது வீட்டிற்கு எடுத்துச் சென்று விட்டார்கள். இதனால் மடம் அழிவதற்கு மக்களும் ஒரு காரணமாகியிருக்கிறார்கள். ஆனால் அதே மக்களில் ஒரு பிரிவினர்தான் இன்று காங்கேய மடத்தை வெளிக்கொணர்ந்திருக்கிறார்கள் என்பதையும் மறுக்க முடியாது. அதாவது அரசு ஆவணங்களில் காங்கேய சித்தர் மடம் என்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதை யாராலும் மறைக்க முடியவில்லை. மடத்திற்குச் சொந்தமான இடம் ஆக்கிரமிக்கப்பட்டாலும் ஆவணங்கள் உண்மை பேசின. மகான்களுக்கு எப்போது தங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று தெரியும். வெகு சீக்கிரமே நான் இங்கே இருக்கிறேன் என மக்களுக்கு காங்கேய siddhar உணர்த்தினார். அதனால்தான் சுமார் ஐம்பது வருடங்களாக மண்மூடிக் கிடந்த காங்கேய siddhar சிலருடைய முயற்சி காரணமாக மீண்டும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறார். இலங்கையில் யாழ்ப்பாணத்துக்கு அருகே உள்ள காங்கேசன் பகுதியைச் சேர்ந்த இவர் அங்கிருந்து ஜீவசமாதி ஆவதற்காக Tamilnadu டிற்கு வந்தார் எனக் கூறுகிறார்கள். பொதுவாக எல்லா மகான்களும் தங்களது பிறந்த இடத்திலோ அல்லது வாழ்ந்த இடத்திலோ ஜீவசமாதி ஆவதில்லை என்பதை இங்கே நாம் குறிப்பிட வேண்டும். மகான்கள் சிலர் எங்கு வாழ்ந்தாலும் தங்களது ஜீவசமாதி இங்கேதான் அமைய வேண்டும் என கடைசி காலத்தில் வாழ்ந்த இடத்தை விட்டுவிட்டு தனக்கான இடத்தை நோக்கி புறப்பட்டு விடுவார்கள். அப்படி காங்கேசன் துறைமுகத்தில் இருந்து நாகூர் வந்தவர்தான் இந்த காங்கேயம் siddhar.
ஐயா வந்து ப பதினாலாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் ஜீவசமாதி அடைவதற்காகவே இங்கே வந்து ஜீவசமாதி அடைஞ்சவங்க. அதாவது இங்கே ஐயா கூட ஜீவசமாதி அடைந்த சித்தர்களும் நிறைய பேர். இந்த காலகட்டத்தில் இது ஒரு பெரிய மடமாக இருந்திருக்கு, மிகப்பெரிய மடம். அதாவது இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட தனி மடம் அப்படிங்கிற ஒரு பெருமையை இந்த காங்கேயர் மடம் பெறுது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இந்த மடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி நாகப்ப சுவாமி மடம் அப்படின்னு ஒரு மடமும் காங்கேயர் மடம் அப்படிங்கிற அந்த மடமும் ரெண்டு மடம் இருந்திருக்கு. இந்த நாகப்ப சுவாமி மடத்தில் சாதுக்கள் வந்து தங்கியிருந்து தெருதோறும் அரிசி காவடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அரிசி காவடி எடுத்துகிட்டு போய் அந்த தானியை வாங்கிட்டு வந்து அந்த நாகப்ப சுவாமி மடத்தில் வச்சு சமைச்சு அதை ஐயாவுக்கு நைவேத்தியம் பண்ணியிருக்காங்க.
காங்கேய சித்தர் மடத்தில் மிகப்பெரிய அளவில் அன்னதானம் நடைபெற்று வந்ததாக கூறுகிறார்கள். மக்களின் பசியை போக்கியவர்கள் யார் என்று ஆராய்ந்தால் வள்ளலார் போன்று மகான்களும் அருளாளர்களும் தான். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நானும் வாடினேன் என வள்ளலார் பாடியது போல மக்களின் பசியைக் கண்டபோதெல்லாம் துடித்துப் போன மகான்கள் அன்னதானத்தை வெகுவாக ஆதரித்தார்கள். அவர்களில் காங்கேய சித்தரும் ஒருவர்.
இது இந்த இடத்துல மிகப்பெரிய லெவலில் அன்னதானம் நடந்திருக்கு. இது காலடைவில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வழிபட்டு இருந்த அடியார்கள்லாம் வந்து இறையடி சேர சேர இதோட வழிபாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இரு பெரும் புயல்களில் இந்த மடம் வந்து சிக்கிய பிறகு ஐயா வந்து தன்னை சுருக்கிக்கிட்டாங்க. அப்போ இந்த மடம் வந்து எழுபத்தி ஏழு புயலும் மிக பெரிய ஒரு பேரழிவை சந்திச்சிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நவம்பர் பனிரெண்டில் ஏற்பட்ட புயலில்தான் காங்கேய மடமானது முற்றிலும் சிதைந்து போனதாக கூறுகிறார்கள். ஆக்ரோஷமாக வீசிய புயலில் கடலில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த காங்கேயம் சித்தர் மடமானது மண்ணோடு மண்ணாகிப் போனது.
முற்றிலும் சிதலமடைஞ்சிருந்துச்சு. ஒன்றுமே இருக்காது, வெறும் ஜல்லி, செங்கற்கள் ஜல்லி மட்டும்தான் கிடந்துச்சு. அதுவும் காலப்போக்கில் மல் பருவ மழையில் அடித்து ஆற்று பக்கத்தில் ஆறுகள் போகிறதால அதுலேயும் அடிச்சுட்டு சுத்தமாக தரமட்டமாக இருந்துச்சு. கட்டிடம் இருந்ததனுடைய ஆதாரங்கள் இருந்துச்சு. அந்த ஜ இதெல்லாம் செங்கற்கள், வெறும் செங்கற்கள் மட்டும் இருந்துச்சு. சிமெண்ட் பூச்சி போடாத வெறும் சித்துக்கள் போட்ட ஒரு இது இருந்துச்சு. இங்கே நாங்கள் ம பல்வேறு இதுக்கெல்லாம் அடக்கம் பண்ணுறதுக்கு வரும்போது இந்த இடத்துல பார்ப்போம். ஆமாம், அப்போ இருந்தது. அதற்கு பிறகு இங்கே உள்ள முக்கியஸ்தர்கள் இந்த நம்ம ராஜசரவணன் சார் எல்லாமே இணைந்து இதை இப்போ நிர்மாணிக்கணுங்கிற ஒரு இதை ஒரு கமிட்டி மாரி ஏற்பாடு பண்ணி மிக சிறப்பாக தற்சமயம் பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இப்போ தகர சீட்டு போட்டிருக்காங்க.
இந்த மடத்தை வந்து எப்படி நாங்கள் முத முதல்ல ஐயா எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, இந்த இடம் பூரா கருவ காடாக இருந்தது. அப்போ இங்கே நாகூரில் உள்ள அடியார்கள் சிலர் வந்து ஒரு தகவல் உரிமை சட்டத்தில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது நாகூர் சரகத்துக்கு உட்பட்ட சிவனாலயங்கள் என்ன எத்தனை அப்படின்னு கேட்கும்போது எட்டு ஆலயங்களை வரிசைப்படுத்துகிறாங்க. எட்டாவது ஆலயமாக காங்கேயர் மடம் வருது. அப்போ பார்த்தோம்னா காங்கேயர் மடம் இல்லை. அப்போ அந்த காங்கேயர் மடம் எங்கன்னு தேடி வரும்போது அப்போ அந்த பக்கத்தில் ஒரு இடுகாடு இருக்குது. அந்த இடுகாடு அளவைக்கு எடுக்கும்போது இந்த இந்த அதோடைய நிலை நில வரைபடம் இருக்கு இல்லையா, அதில் காங்கேயர் மடம் காமிக்குது. அப்போ இந்த ரெண்டு பேப்பரும் ஒன்றா சந்திக்கும் போது அதுதான் காங்கேயர் மடம்ங்கிறத உறுதிப்படுத்தும் போது அப்புறம் எல்லாருமே இந்த தெருவில் விசாரிக்காங்க. விசாரிக்கும் போது இந்த இடம் இதுதான் காங்கேயர் மடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த அப்போ தான் சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறோம். சுத்தம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வழிபாட்டு கொண்டு வரோம்.
காங்கேய சித்தரை தேடியபோது முள்காட்டிற்குள் வெறும் லிங்கம் மட்டுமே இருப்பதைக் கண்டிருக்கிறார்கள். ஐயாவின் ஜீவ பீடமானது அந்த லிங்கத்திற்கு கீழே புதையுண்டிருப்பதை உறுதி செய்தார்கள். ஆனால் இங்கே காங்கேய சித்தர்தான் ஜீவசமாதியாகி இருந்தாரா என்பதை எப்படி நிரூபிப்பது என்ற சந்தேகம் ஏற்பட்டது. அதற்கும் சீக்கிரமே பதில் கிடைத்தது.
ஐயாவோட புகைப்படத்தை தேடி நாங்கள் உங்கள் பயணத்தை தொடர்றோம். தொடரும்போது பழனிக்கு பக்கத்தில் யோகி கைலாஷ்நாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆன்ம தேடல் உள்ள ஒரு அடியாரை சந்திக்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம காங்கேயரோட படம் வேணும் அப்படின்னு அடுத்த வினாடி அவங்க சொன்னாங்க. அதாவது காங்கேயர் வந்து யாழ்ப்பாணத்தில் காங்கேசன் துறையில் அந்த ஊரில் அவரோட கோயில் இருக்குது, தனி கோயில் இருக்குது. இந்த கோயிலை வந்து நான் போயிருக்கேன், நான் போயிட்டு பட் அங்கே குறிப்பு நான் எடுக்காம இருக்கேன். நான் siddhargal தேடலில் உள்ளனா சித்த பீடங்கள் எங்கெங்கே இருக்கோ அதை பற்றி வரலாறையும் குறிப்பையும் நான் எழுதி வந்துக்கிட்டே இருப்பேன். பட் ஆனால் அங்கே ஐயாவோட சிலை உருவத்தை நான் நேரடியாக பார்த்துருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
சாமிகள் காங்கேசன் துறைமுகத்தில் வாழ்ந்தபோது தமிழ்ப் புலவராக இருந்திருக்கிறார். உரிச்சொல் நிகண்டு என்ற பாடலையும் அவர் இயற்றியதாகச் சொல்லப்படுகிறது. தமிழில் உள்ள சொற்களுக்கு நிகரான இன்னொரு சொல்லைப் பற்றி பேசுவதே நிகண்டு ஆகும். உரிச்சொல் நிகண்டு நூலானது பனிரண்டு பிரிவுகளையும் இருநூற்றி எண்பத்தி ஏழு சூத்திரங்களையும் மூவாயிரத்தி இருநூறு சொற்களுக்கும் விளக்கம் கூறுகிறது.
இதோட முதல் பதிப்பு வந்து யாழ்ப்பாணத்திலையும் இரண்டாவது பதிப்பு வந்து பாண்டிச்சேரியிலையும் வெளியிட்டிருக்காங்க. இதோட நூல்கள், ஐயாவோட வரலாறு எல்லாமே இன்னும் தஞ்சாவூர் அரண்மனையில் உள்ள நூலக வளாகத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத வந்து அறிய முடியுது. பட் நம்மங்களால் இன்னும் போக முடியல. ஏன்னா இன்னைக்கு கோயில், இந்த நித்திய பூஜைகள் இதுலேயே எங்களோட இதை தாண்டி எங்களால் போக முடியல.
காங்கேய சித்தருக்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தில் குரு பூஜை நடத்தப்படுகிறது. அன்றைய நாளில் ஏராளமான மக்கள் பூஜையில் கலந்து கொண்டு ஐயாவின் அருளை பெற்றுக்கொள்கிறார்கள். ஐயாவின் ஆலயத்தில் தினசரி பூஜைகள், வியாழக்கிழமை சிறப்பு பூஜை, அமாவாசை பௌர்ணமி பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. அது மட்டுமின்றி பௌர்ணமி நாளில் ஏராளமான மக்கள் ஆலயத்தில் இரவில் தங்கிச் செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்த பூஜைகளில் கலந்து கொள்பவர்களுக்கு ஏராளமான அற்புதங்கள் நடப்பதாக கூறுகிறார்கள்.
இந்த கோயிலில் வந்து இன்னொரு விசேஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா மார்கழி பூஜை. மார்கழி பூஜை ஒவ்வொரு மார்கழி பூஜையிலையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதில் மார்கழி பூஜைக்கு மட்டும் அந்த பைரவர் வந்து காலையில் சங்கு ஊதும் போது அவரும் சேர்ந்து சங்கு ஊதுவார். அது எல்லாரும் வந்து ரொம்ப ஆர்வமாக அபூர்வமாக பார்த்துட்டு போவாங்க. அதே மாதிரி மார்கழி பூஜைக்கு மட்டும் காலை நேரத்தில் பூஜை அப்போ ஒரு வண்ணத்தி பூச்சி, ஒரு பட்டாம்பூச்சி தினசரி வந்து ஐயாவை தரிசனம் தினசரி அந்த தீபார்த்தனை நேரத்தில் மட்டும் வந்து போகும். இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் வந்து போனவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில். அதாவது அடிக்கடி நாங்கள் சொல்லுவோம், அதாவது இந்த கோயிலில் தொழில் வேண்டி வர்றவங்களுக்கு நான் ரெகுலராக ஐயா பார்க்கணும்னு வரும்போது திருப்பி அவருக்கு வர முடியாத அளவுக்கு தொழிலில் அவங்களோட வளர்ச்சி விடுறாங்க. இது எல்லாருமே ஆத்மார்த்தமாக சொன்ன ஒரு விஷயம். ஐயாட்ட வந்ததுக்கு அப்புறம் எனக்கு தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, அந்த தொழில் நல்லா இருக்கிறதுனால என்னால் ஐயா வந்து ரெகுலராக வந்து பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் ஒரு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
காங்கேய சித்தரின் ஆலயமானது கர்ம வினைகளை தீர்க்கும் அற்புதத் தலமாக விளங்குவதாகவும் கூறுகிறார்கள். அதனால் நாள்தோறும் இங்கு வரும் மக்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது.
இந்த கோயிலுக்கு நான் அடிக்கடி வந்துட்டு போயிட்டுருக்கேன், ரெகுலராக வந்துட்டுருக்கேன். அவ்வளோ அருமையான ஒரு எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு மனநிறைவு. நான் ரெகுலராக வந்துட்டுருக்கேன். அது மாதிரி இங்கே வர கூட்டமும் பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு மிகப்பெரிய கூட்டம். இந்த கூட்டத்தை பார்த்துட்டு டெய்லியும் ரெகுலராக அந்த கோயிலுக்கு நான் வந்துட்டு போயிட்டுருக்கேன். எனக்கு இதில் மன திருப்தி நிறையா இருக்குது. வர வர கூட்டம் தான் அதிகமாகிட்டு தவிர குறையிறதுக்கு இல்லை. என்னக்கிட்டே கேட்டு ரூட்டை கேட்டு வருவாங்க. ஈஸியாக முனையில் நிற்பேன், எங்கேயாச்சும் வேலை பார்த்து நிற்பேன், காங்கேய மடத்துக்கு எப்படி போகணும்னு கேட்பாங்க. அது மாதிரி வெளியூர்லேருந்து தான் நிறையா வராங்க.
காங்கேய சித்தர் மடத்தில் இருபது பேர் கொண்ட கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை எப்படியாவது கற்கட்டிடமாக மாற்றிவிட வேண்டும் என அந்த மகான் தூண்டிக்கொண்டே இருக்கிறார். அதனால்தான் யாராவது ஒருவர் இம்மடத்தை தொடர்பு கொண்டு நானும் ஆலயம் கட்டுவதற்கு உதவி செய்கிறேன் என கைகொடுக்கிறார்கள். சித்தர்களின் ஆலயத்தை கட்டி எழுப்புவதற்கு ஒரு செங்கல் கொடுத்தால் கூட புண்ணியம் என்பது குறிப்பிடத்தக்கது.
கமிட்டியில் ஒரு இருபது பேர் இருக்கோம். நம்மளால் முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வசூல் பண்ணி பெரிய கல் க கோபுரமாக கட்டுற மாதிரி ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. அது இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும். கொஞ்சம் கட்டிட்டா அந்த ஜனங்க நல்லா இப்போ கொஞ்சம் ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்தாங்க, ஐம்பது பேர் வந்தாங்க, இப்போ நூறு பேர் அளவுக்கு வர்றாங்க.
காங்கேய சித்தர் ஆலயத்திற்கு வருபவர்கள் அவரவர் வேண்டிக் கொள்வது நடப்பதாக கூறுகிறார்கள். சிலர் மனதுக்கு நிம்மதி தந்தால் போதுமையா என்கிறார்கள். வேறு சிலரோ வாழ்க்கையில் தேவைகளை நிறைவேற்றி வையுங்கள் ஐயா என வேண்டுகிறார்கள். இந்த வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறுவதாக கூறுகிறார்கள்.
இதில் ஏதாவது நம்ம கவுடு சூது இல்லாமல் ஐயா அதை செய்யுங்க பண்ணுங்கன்னா அது நல்லதாக. இப்போ எனக்கு ஒரு நல்ல காரியம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு வீட்டு கேஸ் ஒன்று நடந்துச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு தேவையில்லாத ஒரு போட்டாங்க. இப்போ அதை ஆண்ட முதனால அதை ஜெயிச்சு நல்லா போய் செஞ்சு விட்டுருக்கேன். அது கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எனக்கு தெரிஞ்சு ஒரு எண்பதுலேருந்து நடந்துச்சு. அதை அப்புறம் தவில விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வீடு கட்டினேன். வீடு கட்டுறப்பையும் அது மேலே த தவறான ஒரு இது அவங்களோட இதே கிடையாது, அதுக்கு தாங்க போட்டாங்க. ஐயாட்ட வேண்டுதல் வச்சேன், நான் எந்த பாவம் செய்யல கொள்ள எனக்கு எனக்கு ஜெயிச்சு கொடுங்கன்னு. அது ஜெயிச்சு கொடுத்தாப்புல கஷ்டம். அது ஒரு இப்போ ரெண்டு மாதம் ஆகுது.
மகான்களிடம் வந்து வேண்டுவதெல்லாம் நடக்குமா என்பது தெரியாது. ஆனால் வேண்டிக் கொள்பவர்களிடம் உண்மையும் நேர்மையும் இருந்தால் வேண்டுதல் பலிக்கும் என்கிறார்கள் அனுபவம் உடையவர்கள். வாருங்கள், நாமும் காங்கேய சித்தர் பீடத்துக்குச் சென்று அவரது அருளைப் பெறுவோம். காங்கேய சித்தர் ஆலயத்துக்கு நாகப்பட்டினம் சென்று அங்கிருந்து பேருந்து மூலம் நாகூர் செல்ல வேண்டும். நாகூருக்குள் சென்று யாரிடம் கேட்டாலும் ஐயாவின் இருப்பிடத்தை கூறிவிடுவார்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் ஆயிரம் சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆயிரம் சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.